ஆ, கூட்டு கீழே. அது எத்தனை?
6.
கூட்டு, எத்தனை புள்ளின்னு? 15. ம்.
சீக்கிரம். 16.
16. எத்தனை புள்ளி அது?
16 புள்ளி.
ஆ.
17 புள்ளி.
ம்.
14 புள்ளி.
ம்.
2 புள்ளி. புள்ளி புள்ளி மொத்தம் 3 புள்ளிய காணோம். செய்யல. மோசக்காதாண்டா கெத்து. உன்னை எதுக்கு மோச கத்திட்டு ஒன்னே ஒன்று துடிக்குது.
அதுக்குரிய புள்ளி. ஆ, கவுண்ட் பண்ணு. வரீனா?
ரெண்டாவது சொல்றா.
சோ, எத்தனை இருக்கு?
16.
வந்து அழகாக இங்க அடுக்கி வை. அந்த மீனை எடுத்துட்டு வந்து இங்க நடு,
அப்படியே தூக்கிட்டு வரா.
இங்க நடு.
டீச்சர், நான் டீச்சர் நானே.
அடுத்தது நீ இப்போ 15. வெயிட் வெயிட், 15.
15 ரெட் கலர் மீன். ரெட் கலரா?
ம், உட்காரு.
என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தானே வரும். அது 14.
ம், உட்காரு.
7, 8, 9, 10, 11, 12,
அவனை கவுண்ட் பண்ண விடு.
12.
எத்தனை?
10.
ஆ, வை, இங்க வை.
Teacher.
Wait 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 wait.
என்னடா சட்டை?
அடுத்த நீ போ. 13.
13.
13. ஆ, வந்து உட்காரு இடத்துல. 13 13. நீங்க எடுத்து தராதீங்க, அவங்க தேடட்டும். உட்காருப்பா, உட்காருப்பா, உட்காரு.
13.
கணக்கு தெரியுமா?
கவுண்ட் பண்ணி வை. என்ன என்னையா? ஆ வை.
அது 14 சொல்லுவாங்க பாரு.
அடுத்தது நீ போ. 14. இரு வர வர
டீச்சர் என்ன டீச்சர் நாலாவதுக்கே வச்சுட்டு இருக்கீங்க? ஒருத்தன் கூட மூணாவது எழுப்பி விட மாட்டேங்கிறீங்க.
இரு வரேன். ஆ உட்காரு. நித்யா நீ எந்திரி. 7 7 7
இங்க இருக்கு பாரு.
7 வாங்க. அங்க பாரு.
அது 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 அதுதான்.
இல்ல இல்ல அது இல்ல. 7 எடியே வை. 7 7 அங்க இருக்கு பாரு. புள்ளி 7 புள்ளி இருக்கணும். இல்ல இல்ல அதுதான் அதுதான் அதான் கரெக்ட். ஆ அங்கிட்டு வைமா, அங்கிட்டு வைமா, அந்த சைடு வைமா. உட்காருங்க, நான் கூப்பிடுவேன், ஒவ்வொருத்தரா கூப்பிடுவேன். ஆ பூமிகா போ. 5 தேடு. 5 5 பழத்தை கண்டுபிடி.
கெண்டை மீனை வெட்டிட்டாங்களா?
வைடா, கீழே வைடா, கீழே வைடா. ஆ அங்க வை, பக்கத்துல வை. 5 வை. என்னனியா? என்ன என்ன? நீ போமா. 6 எடு.
வெறும் 6 7. அங்க இருக்கு பாரு.
உட்காருமா, உட்காருமா. 6. ஆ உட்காரு.
ஆமாண்டா, அதான்டா.
நீ உட்காரு. அடுத்தது 3 3 3. ஆ அதுக்குரிய காயெடு. ஆ வந்து உட்காரு. ஆ ஆ நீ போடா.
அதான்டா.
4
டீச்சர் மூணு
4. நீ வா. ஆ அங்க வந்து உட்காரு. அங்க வச்சுக்கோ, உன் இடத்துல போய் வை. ஆ நம்பர் 4 உனக்கு 4 அங்க இருக்கு பாரு.
அங்க இருக்கு பாரு.
நீங்க வாமா. இரு உட்காரு. 2 எடு. உன் இடத்துல உட்காரு. ஆ உட்காருங்க. இரு உட்காருங்க, உட்காருங்க. நீ 1 எடுறா. நீ உட்காரு. ஆ உட்காருங்க. கிளாப் பண்ண எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நல்லா பண்ணாங்களா? நல்லா பண்ணாங்களா? உட்காருங்க. குடி. கவுண்ட் பண்ணு, வேகமா சொல்லு.
2 1 2 3 4 5 6 7.
ஆ நீ கவுண்ட் பண்ணு. பூமிகா.
1 1 2 3 4 5.
ஆ நீ பண்ணுமா.
1 2 3 4 5 6.
ஆ நீ பண்ணுப்பா.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16.
ஆ நீ கவுண்ட் பண்ணுப்பா.
6, 7, 8, 9, 10, 11, 12, 13.
ஆ, நீ பண்ணுப்பா,
1, 1.
பண்ணு.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14.